ஸோ பாதை வந்துட்டு ஃபுல்லாக ரோடாக தானே இருக்குது. ஸோ அவர் சொன்னது சரிதான். அந்த அண்ணன் சொன்னா போல் எங்களுக்கு இந்த கோவிலை பார்க்கக்கூடிய விளங்குது ஒரு கடும் ஒரு பிரம்மாண்டமான ஸ்பெஷலான கோவில் அப்படின்னு சொல்லி. canada, United Kingdom இருக்கிற எங்களோட உறவுகள் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து போனார்கள் அந்த பாதையில் அவங்க பயணம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். நாங்கள் ஒரு கிலோமீட்டர் மாட்டுக்கு தூரம் போகணும், எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் பயணம் போகும். இது போனது அவர் பேர் நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைப் நண்பர் தான் அவர். அம்பலந்துறை.
என்ன இருக்கிறது என்ன, அது நிறைய பேரை பேர் போட்டிருக்குதுல.
இது அந்த இயக்கம் இருந்தது அல்லவா, எல்டிடி என்று சொல்லி, அதுல அது இருக்கும்போது செத்தவங்களோட நினைவு தூபி மாதிரி.
ஆமாம் ஆமாம். ம் நினைவு தூபி மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு. ஆ ஏற்கனவே திருக்கோயில் இருந்த அந்த கோயிலுக்குள்ளே போய் வந்திருந்தோம்.
இந்த சோழர்களை கட்டின கோயில்
சோழர்கள் கட்டின கோயிலுக்குள்ளே போய் வந்திருந்தோம். இப்போ அடுத்தது கொக்கட்டிச்சோலையில் இருக்கிற மிகவும் பிரம்மாண்டமான சிவன் கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறோம். துடிக்க துடிக்க கூடையில் மீன் வந்துட்டு இருக்குது.
கூடையில் வருது.
ஸோ இதால் இடது பக்கம் போனால் அம்பிலாந்துறை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் சொல்லியிருந்தார். அம்பிலாந்துறை கலைமகள் மகா வித்யாலயம் அப்படின்னு சொல்கிற ஸ்கூல்.
ஆனால் முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால்,
ம் ஆ என்ன இருக்குது முன்னுக்கு வரோம். ஃபுல்லாக மூடி வச்சிருக்கிறாங்க. இந்த பாதையில் வந்திருக்கிறாங்க மண்முனைக்கு. ஆனால் இப்போ பாலம் கட்டினத்தால் அந்த அமைப்புகள் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த பாதையில் அதிகளவான பனை மரங்கள் வந்துட்டு நிறைய இருக்குது.
ஆட்கள் கூட தானே, அதாவது ஸ்லோவாக போய்க்கிறீங்க.
ஆ ஸ்லோ போயிட்டு இருக்கேன்னு.
முன்னாடி வரக்குள்ள ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆ எப்படியோ பாருங்க, அம்பலாந்துறைக்கு போவோம்னு சொல்லி வந்திருந்தோம். ரெண்டு நண்பர்கள், ஒருவர் வந்துட்டு அண்ணன் வந்து அம்பலாந்துறை, ஒரு அண்ணன் வந்து கொக்கட்டிச்சோலை.
கொக்கட்டி சொல்லு.
ஸோ அவங்க அவங்களோட அவங்களோட பிளேஸை சொல்லியிருக்கிறாங்க, மெயினான பிளேஸாக போய் பார்க்கட்டாமட்டு சொல்லி. சரி வாங்க அப்படி நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம். ரொம்ப சந்தோஷமான உங்களை சந்திச்சதில் எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு ஈஸியாக போயிட்டு எங்களோட பயணம். சரி போய் வாரோம். சரி ரைட் ஓகே. சரி வாங்க அப்படியே போவோம். அவங்கள சந்தித்ததில் ஈஸியாக போயிட்டுன்னு.
ஓ, இப்படி தான் ஊரில் இருந்து இருக்கிறார்கள் சொல்கிறாங்க.
ஆ
அதே மாதிரி நீங்களும் பார்க்குறாங்களும் செல்லுங்க. உங்களோட ஊரில் என்ன இருக்கேன்னு.
சொல்லுங்க என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லி. கொக்கட்டிச்சோலையோட சிவன் கோவிலா?
சிவன் கோயிலோ.
சரி வாங்க அதையும் அப்படி போய் பார்ப்போம்.
ஓ,
ஸோ இவ்விடத்தை நாங்கள் வந்ததும் இந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருக்குது, மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க போய் பார்த்துட்டு வருவோம் மீன் எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. துடிக்க துடிக்க கூடையில் மீன் வந்துட்டு இருக்குது.
கூடையில் வருது.
எடுக்க போறீங்களா?
இதில்
மீன்
எடுக்கலாங்க, அந்த அண்ணன்டையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
நாளை பூரணியா
எவ்வளோ அண்ணா இந்த மீன்?
எடுக்க போறீங்களா?
இல்லை இல்லை,
எடுக்கலையா? அப்ப நல்லா எடுங்க வீடியோ.
ஆ நாங்கள் ரவுண்ட் அடிச்சு திரியிறோம், எங்கே எடுத்துகிட்டு போகிறோம், ஊட்ட போகக்குள்ள கதை முடிஞ்சிடும்.
மூத்தையுமா எடுக்கல?
எல்லாரும் என்ன எடுத்துட்டு ஏ ஏ அண்ணன் வந்துட்டு ஆ என்னென்ன செய்யற, நம்மட நாட்டில் இருக்கிற வெயில்
மூத்த எடுக்காதுங்க. ஏற்கனவே கருப்பாக கிடக்கு மோ.
நம்மள கருப்பாக அழகு பொம்பளை கிரீம் போட்டு வெள்ளி ஆகணும்.
அடித்தா நாங்கள் கருப்பாக தான் போவோம், என்ன செய்யறது?
எங்களை வந்துட்டு தண்ணிக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறாங்க மீன். உடனே ஆட்கள் வந்தது மீன் எடுத்து கொண்டாந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. சரி, இப்போ அவங்க அக்காமார் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க மீன் எடுக்கிறதுக்கு, அவங்க எடுக்கலை.
நாளை பூரணங்கிறதால மீன் சாப்பிடலாம் நினைக்கிறேன்.
இனி சரி, அப்போ என்னத்துக்கு நிப்பாட்டினதோ தெரியாது.
தெரியாது.
அவங்க மீன் எடுக்கலை. அப்போ அவங்க திரும்பி மறுபடியும் கொண்டு தண்ணிக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த மீன் இன்னும் இருக்கிற மீனை வந்துட்டு அந்த அந்த வாகனத்தில் வந்து அவர் எடுத்துகிட்டு போகிறார்.
நாளை பூரணியா?
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணன் வந்து சொல்லியிருந்தார், இந்த இடம் வந்து ஒரு காலத்தில் பாதையாக இருந்ததாம். என்ன இது வந்துட்டு இதில் இந்த இது இல்லை, பாலம் இல்லை.
ஓ பாலம் இல்லை.
இந்த பாலத்திலிருந்து இந்த இடத்துல இருந்து பாதை, அதாவது லாஞ்சில் தான் இங்கேருந்து அவங்க போய் வந்ததாக சொல்லியிருந்தார்.
இந்த கதையிலேருந்து அந்த கதைக்கு
அந்த கரைக்கு போகிறதாக இப்போ புதுசாக பாலம் போட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு அளவான தூரம்ன்றதில் பாலம் போடக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இனி எங்களுக்கு அம்பலாந்துறையில் பெரிய பாதையும் இருக்குது.
அது பெருசு, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குமே அது.
ஓ ஏன்னா ஓ அது பெருசு. ஒருவேளை எங்களோட நண்பர்கள் canada United Kingdom இருக்கிற எங்களோட உறவுகள் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து போனார்கள், அந்த பாதையில் அவங்க பயணம் செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ஓ
ஒரு காலத்தில் அவங்க இந்த ஏரியாவில் இருக்கக்குள்ள பாதையில் பயணம் செஞ்சிருக்கலாம். இப்போ பாலம் போட்டதால் நாங்கள் பாலத்தில் போயிட்டு இருக்கிறோம்.
எப்படி இருக்கு இந்த வீடுகள்?
ஓ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. போர்ட் போட்டிருக்கிறாங்க, மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ட்டு. அதுதான் பாதைக்கான இடம் இருந்திருக்காங்க.
ஓ
எங்களுக்கு பாதை ஓரளவுக்கு தெரியும். அந்த இடத்துல தான் பாதைக்குரிய இடம் இருந்திருக்குது, ஸ்டாப் பண்ணுற இடம் இருந்திருக்குது.
ஸ்டாப் பண்ணுற இடமா தானே.
வட்டி எடுங்க, வட்டி போகையில் தாங்களை தண்ணி நிற்குது.
ஆ
எப்படியோ எனக்கு வந்துட்டு உங்களுக்கு எப்படியாவது இந்த பாதையை காட்டணும் அப்படின்றதால நண்பனை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டணும். இந்த இடத்துல அண்ணா இருக்கு, அங்கே இருந்து தான் இந்த பாதையில் வந்திருக்கிறாங்க மண்முனைக்கு. ஆனால் இப்போ பாலம் கட்டினத்தால் அந்த அமைப்புகள் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த பாதையில் வந்ததில்லை. வந்த நண்பர்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பழைய நினைவுகளை இது தரக்கூடிய மாதிரி இருக்கலாம். அப்படியே நண்பன் வந்துட்டு டயர்டாகிட்டார். ஏண்டா ஓவர் வெயில் தானே, அதனால் அவடத்தை குந்திட்டு இருக்கிறார். சரி வாங்க அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போவோம், என்னடா கொஞ்சம் டயர்டாகுது. ஸோ இந்த ரோடால் போகக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் இங்கால பக்கமும் தண்ணி தான் இருக்குது, இங்காலையும் வந்துட்டு தண்ணி இருக்குது. நடுவில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மரங்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்ல வெயில் தான். ஆனால் இந்த ரோடு எங்களுக்கு கடும் கூலாக இருக்குது.
ரெண்டு பக்கம் தண்ணியானே, அதில் பட்டு வர காற்று ஃபுல்லாக தண்ணி.
ஓ அதனால் கூலாக இருக்குது எங்களுக்கு. இடத்துல ஒரு மீன் சந்தையும் இருக்குது. இடத்துல அதிக அளவான பனை மரங்கள் வந்துட்டு நிறைய இருக்குது.
பனை மரம் வந்துக்கிட்டு ஒரு பாரம்பரிய மரம் உண்டாருண்ணே.
ஆ ஆமாம்,
ஆ ஊருக்குள்ள பஸ் போகுது.
இதில் குலையும் நிறைய பஸ் இருக்குது. இதனால் எங்கால போகணும், கொக்கட்டி சோலைக்கு எங்கால போகணும் ஒன்றும் தெரியாது. யாரோ ஒரு அண்ணன்ட்ட கேட்போம், நான் அவர்கிட்ட எடுங்க வாங்க கேட்டுப்பாங்க.
கேட்டுக்க போகிறேன், நம்ம நின்று வருவேன். ஓ விளங்கிட்டு.
இல்லை, விசாரிச்சு விசாரிச்சு வேறு எவ்வளோ லேட்டாக போயிட்டு.
இல்லை இல்லை, கொஞ்சம் நின்றது டயர்டாகிட்டு
ஆ இதில் இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சரி, கொக்கடிச்சல சந்தி.
நெடுக்க போனால் சரியண்ணே.
ஓ
ரைட் எடுங்க.
அதால போய் அம்மலாந்துறை போயிடும் என்ன
ஆ நெடுக்க போனால் அம்பலாந்துறை தானாக்கும்.
ஓ அம்பலாந்துறை போகணும். ஓ நேரே போன அம்பலாந்துரம்.
அம்பலாந்துறை.
என்ன இருக்கிறது என்ன அது நிறைய பேரை பேர் போட்டிருக்குதுல்ல.
இது அந்த இயக்கம் இருந்த அல்வா எல்டிடி என்று சொல்லி, அதில் அது இருக்கும்போது செத்தவங்களோட நினைவு தூவி மாதிரி.
ஓம் ஓம் ஓம். ம் நினைவு தூபி மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க என்ன. ஆ ஆ ஈழத்துக்காக வந்துட்டு ஈழங்களில் வந்து போரிட்ட ஈழத்தமிழர்களில் பேரும் போட்டிருக்கிறாங்க. என்ன மயிலிப்போடி தியாகராசா அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக அமைச்சு வச்சிருக்கிற ஒரு நினைவு தூபி தான் இது. நிறைய பேர் பேர் இருக்குது இங்கே, ஃபுல்லாகவே பேர் தான் இருக்குது. நிறைய பேர் மச்சான், கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் ஒரு
ஆனா இந்த ஏரியா வந்துக்கிட்டு ஈழத்துக்காக போராடின இடத்துல ஒரு பேர் போன இடம் ஒரு கொக்கட்டி சோலைங்கிறது
கொக்கட்டி சொல்ல என்ன ம் நிறைய இது வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குரிய ஒரு நினைவு ஆலயம் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஏனெண்டா அவங்க வந்துட்டு ஈழப்போர்கள் வந்துட்டு கலந்து கொண்டதே வந்துட்டு அவங்களோட இனங்களுக்காகவும் அவங்களோட சுதந்திரத்துக்காகவும் அப்படின்னு சொல்கிறதால அவங்கள மதித்து வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் வச்சிருக்கிறாங்க. ஓகே, நாங்களும் வந்துட்டு அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு எங்களுக்கும். அதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கிற நண்பர்கள் அவங்களுக்கும் வந்துட்டு அதை பார்க்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்குது. சரி வாங்க, அப்படியே நாங்கள் போவோம். சரி நண்பர்களே, இவ்விடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிட்டத்தட்ட கொக்கட்டிச்சோலை என்ற கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த கிராமத்தில் இருக்கிற போலீஸ் நிலையம், கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையம் தான் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ இந்த கிராமத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்ததில் எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி இவ்விடத்து அவங்களோட சமுர்த்தி பேங்க் இருக்குது இடத்துல. இதுவும் பார்க்குறதுக்கு ஒரு அழகான கிராமம் ஒன்று தான். ஸோ இதுதான் அவங்களோட மெயினான பிளேஸ்ன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த இடத்துல அவங்களோட அஞ்சல் அலுவலகம் இந்த இடத்துல இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அவங்களோட வீட்டி ஒரு தொழிற்பயிற்சி நிலையம் ஒன்று வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. படிக்கக்கூடிய ஸ்கூல் மாதிரி ஒரு அமைப்பு. இங்கால அவங்களோட கிரவுண்ட் அன்புடன் அழைக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு செட்டப் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்துட்டு அவங்களோட விளையாடக்கூடிய பிளேஸாக இருக்குது. ஓகே, இவங்களுக்கும் நிறைய டவுன் அமைப்பு ஒன்று இருக்குது. எத்தனை மக்கள் வந்துட்டு சனத்தொகை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சரியாக தெரியாது. ஸோ இவ்விடத்த நண்பன் சொல்லியிருந்தார், சிவன் கோவில் வந்து மிகவும் பிரபல்யமான கோவில் அப்படின்னு சொல்லி.
என்ன இருக்கு இதால.
இதுதான் அந்த கோவில் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதில் எழுதி வச்சிருக்கிறாங்க தெரியா. இந்த கேட்வேயால் தான் போகணுமாக்கும். அண்ணன்ட்ட கேட்போம், அண்ணா சிவன் கோவிலுக்கு போகிற கேட்வே இதுதான் இல்லை? ரைட், இதுதான். நம்ம வந்துட்டு நாங்கள் அந்த கோவிலை சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
ஆனால் இந்த ரோட் எங்கே போகுதுன்றது தெரியானே.
தெரியாது.
ஆ இந்த இருக்குது இந்த இருக்குது சுவாமி அரண்மனை.
என்ன
இவ்விடத்துல வந்துட்டு அவங்களோட சிவன் கோவில் இருக்குது, மூடி வச்சிருக்கிறாங்க. உள்ளுக்கு போய் பார்க்கலுமா இல்லையான்னு தெரியா. ஓப்பனில் இருந்திருந்தால் நாங்கள் போய் பார்க்கலுமா இருந்திருக்கும்.
பா பார்க்கலாம் நினைக்கிறேன்.
அவங்களோட சிவன் கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலுமா?
சிவன் கோயிலுக்குள்ளையா?
ஓ, மூடி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வரலாமா?
ஓ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். இவ்விடத்தை எங்கள்கிட்ட ஸ்லீப்பரை கழட்டி உள்ளுக்கு போடலாம் தானே.
போகலாம்.
சரியா? அப்போ சரியா அண்ணா, சரியா சரியா. ஏன்னா நாங்கள் கேட்டுட்டு தான் போகணும். ஸோ அதனால் வருது நாங்கள் எங்களோட இது செஞ்சுட்டு உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. மிகவும் ஒரு பிரம்மாண்ட அமைப்பில் தான் இருக்குது. நிறைய சிவலிங்கம் வந்துட்டு அதிக அளவாக இருக்குது படத்தில்.
நிறைய இனி எழுதி வச்சிருக்காங்களே
நிறைய கல்வெட்டுகள் மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் சொன்னது சரிதான். அந்த அண்ணன் சொன்னா போல் எங்களுக்கு இந்த கோவிலை பார்க்கக்கூடிய வழங்குது ஒரு கடும் ஒரு பிரம்மாண்டமான ஸ்பெஷலான கோவில் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ தான் நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ ஏற்கனவே திருக்கோவில் இருந்த அந்த கோயிலுக்குள்ளே போய் வந்திருந்தோம்.
இந்த சோழர்களை கட்டின கோயில்.
சோழர்கள் கட்டின கோயிலுக்குள்ளே போய் வந்திருந்தோம். இப்போ அடுத்தது கொக்கட்டிச்சோலையில் இருக்கிற மிகவும் பிரம்மாண்டமான சிவன் கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறோம்.
சிவன்
நல்லா இருக்குது.
நிறைய லிங்கம் வச்சிருக்காங்க ஐயா.
ஓ, ஃபுல்லாக வந்துட்டு வளைச்சி வச்சிருக்கிறாங்க.
ஆனால் நிறைய எழுத்து எழுதிருக்காங்க. என்னன்னு தெரியும்.
என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு தெரியாது. அது அவங்களுக்குரிய
பெருநிலை மாயாண்டம்
அவங்களுக்குரிய அந்த விஷயங்கள் எழுதி வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. வாப்பா ஃபுல்லாக இவ்வளோதையும் வாய்ச்சி முடிக்கக்குள்ளே ஃபுல்லாகவே டைம் போயிருமென்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி அப்படி போகுது நம்பர், ரெண்டாயிரத்துக்கு மேலே போகுது.
போயிட்டு ஃபுல்லாக இருக்குது. ஓ சரி வாங்க, நல்லா இருக்குது இந்த கோவிலும் வந்துட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு எவ்வளோ காலமாக இந்த இடத்துல இந்த கோவில் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. இவ்விடத்தை கேட்டுக்கொள்கிறதுக்கும் யாருமே இல்லை. ரோட்டில் போன ஒரு அண்ணனுக்கிட்ட தான் கேட்டு வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சரி வாங்க, நாங்கள் அப்படியே ஊர்களுக்குள்ளே போவோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குது, அதே மாதிரி நிறைய காணிகளும் இருக்குது. இவ்விடத்துல ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, கடுக்காமுனை கடுக்காமுனை வாணி வித்தியாலயம் அப்படின்னு சொல்கிற ஸ்கூல் ஒன்று இடத்துல இருக்குது. ஸோ வித்தியாசமான வித்தியாசமான பேர்கள் வந்துட்டு எங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் வீடியோ எடுக்கும் போதும் எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது.
கிட்டத்தட்ட எவ்வளோ வித்தியாசமான பேர்கள்.
எவ்வளோ வித்தியாசமான ஊர்கள், எவ்வளோ வித்தியாசமான இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது பட்டிருப்பு பொறியியலாளர் அலுவலகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க அந்த இடத்த.
எங்களோட சப்ஸ்கிரைப் நண்பர் ஒருவர் சொல்லியிருந்தார், உள் ரோட்டால் அந்தமான் தீவுக்கு உங்களால் போக முடியும் என்றாலும் நீங்கள் ரெண்டு பேரும் போயிருவியல் போல அப்படின்னு சொல்லியிருந்தார்.
எழுதிருவோம்.
உண்மைதான். என்னென்னு சொன்னால் புது புது விஷயங்களை வந்துட்டு பார்க்கணும்னு சொல்லி வெளியாக இருக்கிறோம். நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் தான் இவ்வளோ காலமும் இருந்தோம். ஏன்னா இப்போ தான் நாங்களும் ஃபஸ்ட் டைம் இந்த கொக்கட்டிச்சோலை கிராமம் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் இந்த கிராமத்துக்கு வாரத்தை.
சரியா நம்மளுக்கு இந்த இடங்கள்
ஓ ஆனால் எங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் நண்பர் தான் சொல்லியிருந்தார், எங்களோட ஊருக்கும் நீங்கள் போங்க, போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. அவர் சொன்னதெல்லாம் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஆனால் நல்லா இருக்குது, உங்களோட ஊர் நண்பா நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறாங்க, நல்லா பேசக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற மக்களும் நல்லா இருக்காங்க. சில வழிகள் கேட்க கொள்ள சில பதில்கள் வந்துட்டு உண்மையாக நல்லா இருக்கு.
நாங்கள் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே எடுத்துகிட்டு வரலை.
நல்ல முறையில்
ஆனால் வழிகள் வந்துட்டு கேட்டு கேட்டு போகிற மாதிரி தான் எங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள் உங்களோட ஊர்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கூடிய சீக்கிரம் நாங்கள் அதுகளுக்கு முன்ன வார போகிறாப்புல தான் இருக்கும்.
ஒருவருக்கும் வாரம்
இன்னும் எங்களோட பயணம் முடியலை, இன்னும் தொடர்ச்சியாக போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதால் இடது பக்கம் போனால் அம்பிலாந்துறை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் சொல்லியிருந்தார். சரி அப்படி எடுங்க, இதால் போய் பார்ப்போம்.
கேட்டு பார்ப்போமே.
ஆ ஐயாட்ட கேட்டு பார்ப்போம். சரி துறைக்குதாலே.
துறைக்க தானே போகிறோம்.
ஆ சரி எடுங்க.
ஆ
சரி ஓகே வாரோம். அவர் வந்துட்டு வெக்கப்பட்டுட்டார்.
வெக்கப்பட்டார்.
என்ன என்ன எடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
வெறும் வெறுமுறையோட நிற்கிறாரு.
வெறுமையிலோட நிற்கார். ஸோ அம்பலாந்துறைக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அம்பலாந்தூரோட மெயின் ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஊர்களையும் பார்ப்போம் நாங்கள். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒரு கிரவுண்ட் ஒன்று வருது.
அம்பலாந்துறை என்ன சொல்லி அந்த மதில பெருசாக எழுதியிருக்காங்க.
ஓ எழுதி வச்சிருக்கிறாங்க. சிறிய சிறிய நண்பர்கள் வந்து அந்த ஈவினிங் ஆகுது, ஒரு நாலு நாலரை ஆகுது டைம். ஸோ கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அங்கே வந்துட்டு நண்பர்கள் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இங்கே வந்து பெண் பிள்ளைகள் வந்துட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு ரீலாக விளையாடிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்லை இங்கே reel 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 தானே.
இது ஒரு ஸ்கூல் தான் இது. அம்பிலாந்துறை கலைமகள் மகா வித்யாலயம் அப்படின்னு சொல்கிற ஸ்கூல்.
ஆனால் முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம ஏரியாவில் எல்லாம் அந்த ஒரு வயசான ஆட்கள் வந்துட்டு ஃபோன் தான் பார்த்துக்கிறீ.
ம் ஓ
ஆனால் இந்தியாவில் ஏரியாவில் பிள்ளை விளையாடிக்கிறாங்க. உண்மையாக நாம் சின்ன வயசில் செஞ்ச வேலை இளைஞால செஞ்சுக்கிறாங்கண்ணே.
ஓ ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஓ இங்கே வந்துட்டு இன்னும் அந்த கிராமப்புறங்களில் எங்களோட பழைய நினைவுகளை மீட்கக்குள்ள எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சந்தோஷமாக தான் இருக்கு. அந்த கூட்டாளிமாரோட சேர்ந்து அந்த ஃபன் பண்ணி கேட்கறது வந்துட்டு இந்தியாவில் இருக்குண்ணே.
ம் ஓ நல்லா இருக்குது.
ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கு.
இந்த இடத்துலையும் வந்து ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. சின்ன பிள்ளைகள் ஸ்கூல். அங்கே அவ்விடத்துல தான் ஒரு போர்டு இருக்குது, அம்பிலாந்துறை கனிஷ்ட பாடசாலை. ஆமாம், சிறியவர்கள் ஸ்கூலாக இது இருக்குது.
அண்ணா ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்கு.
ஓ ஒரு மிக பிரம்மாண்டமான கோயில் மாதிரி இருக்குது. வெட்டி எடுங்க, போய் பார்த்துட்டு வரோம். இந்த இந்த ஸ்கூல் ரோட்டாலே போகலாம்னு நினைக்கிறேன். வெட்டுங்க வெட்டுங்க.
அந்த முன்னாடி ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
இவ்விடத்துலையும் இருக்குது. என்ன வளைச்சி வளைச்சி கோயில் ஆகிட்டு தான் இருக்குது. இவ்விடத்துலையும் ஒரு கோயில் இருக்குது.
ஆனால் இதை விட அது கடும் பெருசாக இருக்குது. இங்கே தள்ளி நின்று பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அளவில் விளங்குற போல இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. சிதால வெட்டுக்கு இந்த இந்த ரோடால் வெட்டி போய் பார்த்துட்டு வருவோம். ஒருவேளை நான் நினைக்கிறேன் கோயிலுக்கு பின்பக்கமாக வந்துட்டோமா அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ அதான் முன்னு.
முன்னாடி தான் என்ட்ரன்ஸ் இருக்கணும். புதுசாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ போல, இல்லை புதுசாக கட்டியிருக்கிறாங்களான்னு தெரியலை. ஆ இன்னும் இருக்குது முன்னுக்கு வர ஃபுல்லாக மூடி வச்சிருக்கிறாங்க. கிட்ட போய் பார்ப்போம்ட்டு போயிருந்தோம். ஃபுல்லாக கேட்டெல்லாம் மூடி இருக்குது, யாருமே இல்லை என்ன. அதனால் உள்ளுக்கு எங்களால் போய் பார்த்து கொள்ள இல்லாமல் போயிட்டு சரி இன்னொரு நாளைக்கு எங்களை பக்கம் வந்து மாமான்னு சொன்னால் பார்க்குறதுக்கு உண்மையாக பெரிய கோயில், நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு பார்க்க கிடைக்கல. இன்னொரு தரம் பார்க்க கிடைக்குமெண்டா பார்ப்போம். ஸோ அம்பிலாந்துறை வந்துட்டு நாங்கள் ஓரளவுக்கு தான் பார்த்துருக்கிறோம். ஏண்டா நேரம் வந்துட்டு ரொம்பவே போயிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மணி அஞ்சரை ஆகுது டைம். ஸோ அதோட ஆறு மணியோட படகு நின்றுமனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஓ
ஏன்னா இந்த இடத்துலேருந்து நாங்கள் படகுல தான் அங்கால சைடுக்கு போகணும். ஸோ அதனால் இவ்விடத்த பாதைக்கு வந்திருக்கிறோம். படகுல போகிற பயணத்தை நாங்கள் வந்துட்டு பாதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். பாதை படகு வந்துட்டு இடத்த நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், பார்ப்போம் வெயிட் பண்ணி. சரி, பாதைக்கான பயணம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு ஃபுல்லாக எல்லோரும் வந்துட்டு பாதையில் ஏறிட்டாங்க.
ஃபுல் லோடு. நம்மளுக்கு இடம் இருக்கா இல்லையான்னு தெரியா, பார்ப்போம்.
ஓ நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி குடிக்க வேண்டியிருந்துச்சு. தண்ணியெல்லாம் எடுத்து கேமராவோட பேட்டரியும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்துச்சு. சேஞ்ச் பண்ணி எடுக்கக்குள்ளே எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ பாதை வந்துட்டு ஃபுல்லாக ரோடாக தானே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை வந்துட்டு ரெடி ஆகிட்டு பயணம் போயிட்டு இருக்கிறோம். நண்பன் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு நிறைய சனம் இருக்கிறாங்க. அதனால ஒரு பக்கத்தாலையுமே எங்களால் போய் கொள்ள இயலாது. ஒரு பைக் அப்படியே பிடிச்சிட்டு நிற்கிறாரு. அதே மாதிரி இங்கே நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க இந்த இடத்துல. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோமீட்டர் மட்டுக்கு தூரம் போகணும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் பயணம் போகணும். போனது அவர் பேர் நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைப் நண்பர் தான் அவர். கண்டதும் அவர் மதிச்சிட்டார். அதனால் பேசிட்டு நின்றோம், ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருந்தோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படி ஒரு பத்து மினிட்ஸில் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் போய் சேர்ந்துருவோம். சேர்ந்துட்டோமாமன்ட்டு சொன்னால் அதுக்கு அங்கே என்ன ஊர் அது? அந்த ஊரோட பேர் அம் இல்லை இந்த இதுதான் அம்பலாந்துறை. அது அங்கே போய் நாங்கள் தேட போகிறது இது குருக்கள் மடமா?
குருக்கள்
குருக்கள் மடத்துக்கு நாங்கள் போய் சேர்ந்ததும் வந்துட்டு எங்களோட பயணம் வந்துட்டு முடிஞ்சா போல இருக்கும். சரி, அப்படியே என்ன சொல்கிறது, எங்களை எங்களை போய் இடங்களை பார்க்கலாமான்னு பார்த்தா இங்கே வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறவர் இங்கே இருக்கிறார். நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன கடுமையாக யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆ ரோடோட போகுதானே, ரோடோட போகுதானே, பயத்தில் இருக்கிறாங்க.
யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? ஆ, எங்களை டிக்கெட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிருந்தோம், அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ இந்த இடத்துல போயிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கால இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு அதிக அளவாக இந்த பாதையை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஏனெண்டா வளைச்சி போகணும்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் இப்போ வளைச்சி தான் வந்திருந்தோம், அப்படி போக வேண்டியிருக்குது. இந்த குருக்கள் மடத்துக்கு அம்பலாந்துறையிலேருந்து பாதையில் போகிறதுக்கு வெறும் அஞ்சு பத்து நிமிடங்களில் இதில் போய்க்கொள்ளலாம். ஆனால் வளைச்சி வரணுமெண்டா இப்போ நாங்கள் வந்தால் போல் அப்படி கொக்கட்டி சோலையால் தான் வந்து வர வேண்டிய மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் வந்துட்டு இந்த பாதையை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் கடும் ஸ்லோவாக லோடு தானே, ஆட்கள் கூட தானே, அதாவது ஸ்லோவாக போய்க்கிறீங்க.
ஆ ஆ ஸ்லோ போயிட்டு இருக்கு என்ன?
முன்னாடி வர கூட ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆ
இப்போ போய் பாருங்க, அவன் ரெண்டு இன்ஜின் மேலே தாண்டே, ரெண்டு இன்ஜின் மேலே தானே போய் பாருங்க.
ஆ ஒன் ஒன்று தான் வேலை செய்யுது.
பாருங்க, அப்போ தானே
ஒன்று ஒன்று ஒன்று. ஆ
லேசாக நகர்ந்து போய்க்கிறீங்க, நார்மலாக நகர்ந்து போய்க்கிறீங்க.
நம்மள தான் போகுது. ஏன் அதிக அளவான ஆட்கள் இந்த டைமில் வராங்கண்டா கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை ஆகுது.
ஆஃபீஸ் ஓப்பன் ஆகிற டைம் தானே,
ஆஃபீஸ் வந்து முடிஞ்சிருக்குது.
ஓப்பன்
எல்லாரும் ஆஃபீஸர் மாதிரி தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
நல்ல வெயில், இங்கே மேற்கு வெயில்
என்ன செய்யறது, அங்கே கிழக்கு கடல் பிரதேசம், இங்கே வந்துட்டு மேற்கு.
மேற்கு
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போனால் சூரியன் மறைஞ்சிடும்.
மறைஞ்சிருக்கும்.
ஆனாலும் வெயிலில் சூடு தான் குறையல, அந்த அளவுக்கு வெயில் இருக்குது.
ஆனால் கொக்கோட்டிச்சோலை வந்துக்கிட்டு கொக்கோட்டிச்சோலை அந்த ஏரியாவிலெல்லாம் வந்துக்கிட்டு கூலாக இருந்துச்சு.
ஓ கூலர்
வெயில் தான், ஆனால் தண்ணி வளைஞ்சிருக்கிறதால காற்று தண்ணியில் வட்டு வரதால கூலாக தானே இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் கூலாக இருந்துச்சு.
கூட தானே
அதுவும் இல்லாமல் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஏனெண்டா அரபிக் கண்ட்ரியில் வந்துட்டு அதிகளவான சூடு இருக்கிற டைமில் நிறைய பறவைகளுக்கு வந்து தண்ணி வைப்பாங்க.
தண்ணி
எங்கட நாட்டில் இருக்கிற நண்பர்களும் வந்துட்டு உங்களால் ஏழுமான அளவுக்கோ பறவைகளுக்கு தண்ணியெல்லாம் வந்துட்டு வைங்க, சாகுது.
பறவைகளுக்கு தண்ணியெல்லாம் வைங்க. நிறைய பறவைகள் தண்ணி இல்லாமல் சாகுது இப்போ.
ஏழுமான அளவுக்கோ தண்ணியெல்லாம் வைங்க. நாங்களும் வந்துட்டு அந்த ஒரு வீடியோ உண்டு, அதுக்காகவே எல்லா மக்களும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
ஆனால் தற்போது ஏன்னா தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், எங்களை உமாக்கு வந்துக்கிட்டு சோமில்லை சிசியில் இருக்காங்க அவையே.
அதுக்கான சந்தர்ப்பங்களும் இன்னும் கிடைக்காம இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டோம் அப்படின்னு பிரச்சனை, அதனால் கொஞ்சம் இதாகிட்டு சரி. இதை பார்க்குறாக்கள் வந்துட்டு உங்களால் ஏழுமான அளவுக்கு பறவைகளுக்கும் வந்துட்டு உதவியை செய்யுங்க.
பறவைகளுக்கு தண்ணி வைக்கும்.
ஏனெண்டா தண்ணி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுது எல்லாம். சரி, இங்கே நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருக்கலாம் இருக்குது,
நம்மளுக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு வெயிலுக்கு இருக்கல. அப்போ வெளியாளிக்கிற பறவைகளுக்கு எவ்வளோ, அதுவும் சின்ன புள்ளியில இருந்த வெயில் எப்படி தாங்குதுன்னு தெரியா.
கஷ்டமாக இருக்குது தெரியாது. அப்போ உங்களை ஏழுமலை உதவிகளை செய்யுங்க. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் சேர்ந்துருவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு.
அங்கேயும் நிறைய ஆட்கள் வந்துட்டு காத்துட்டு இருக்கிறாங்க.
ஒன்று தான் வேலை செய்யுதுன்னு. ஆனால் குருமன் வெளியில தான் ரெண்டு வேலை செய்யுது.
இவ்விடத்துல வந்து ஒன்று தானே ரெண்டு, அங்கே குருமன் வழியில் ரெண்டு இவ்விடத்தை ஒன்றா இருக்குது.
ஒன்று போகல, ஒன்று வரும்.
ஸோ நாங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட சேர்ந்துட்டோம் வந்து. சரி அப்படியே போவோம் நாங்கள். ஸ்டாண்ட் அடிங்க சகி. எல்லாரும் வெளியாகி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நாங்களும் போவோம். எங்கே நீங்கள் எந்த ஊர் நீங்கள்?
நான் நான் அம்பலாந்துறேன்.
இவர் நம்மட சப்ஸ்கிரைப் நண்பர் ஒருவர் எங்களை மீட் பண்ணியிருந்தார். அம்பலாந்தூர். நீங்கள் எங்கே போகிறீங்க?
இப்போ சர்ச்சுக்கு போகிறேன், மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு சேர்ச்சுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். அது அம்மாவோட வந்து அம்மாவோட வந்திருக்கிறார். சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்களும் அப்படியே.
Thank you, bye.
ஓகே நன்றி. நாங்கள் சந்தித்ததில் இன்னொரு தரம் என்ன செய்வோம், சந்திக்க கிடைச்சா சந்திப்போம். ஓகே அவருக்கும் ஒரு பாய். ஓகே ரைட் ஓகே. சரி எங்கே நம்மளோட நண்பர் இங்கே இருக்கிறார்.
இதோட நாங்கள்
பாதையிலிருந்து இறங்கி எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு அரை மணி தேலத்தால் எங்கே இருக்கிற ஆட்களை ஏற்றிட்டு திரும்பி மறுபடியும் அங்கே போய் முடிகிற மாதிரி இருக்கிறதோட பாதை வந்துட்டு முடியும் அதோட.
அதோட முடியுது நினைக்க இன்றையோட
அதனால தான் இந்த டைமில் கூட சனமாக இருக்குது. சரி இதோட எங்களோட வீடியோவையும் முடிச்சு கொள்கிற நேரம் வந்துட்டோம்.
முடிப்போம். அதை விட அந்த புது புது வியூவர்ஸ் நிறைய பேர் வாரைகள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி போட்டு போங்க.
போங்க என்ற ரொம்பவே கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். எல்லாம் வந்துட்டு உங்களுக்காகத்தானே. இந்த நிறைய நண்பர்கள் வந்துட்டு இதில் பார்க்கணுமென்று சொல்லி கேட்குறீங்க. அதனால் நாங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு டைம் ஒன்று எடுத்துகிட்டு தான் போய் இந்த வீடியோக்குள்ளே போடக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் சொல்லி நம்புகிறோம். ஸோ கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். ஓகே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye. Government bus stand என்ன இருக்கிறது, அதுக்கு அடுத்ததாக வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எவ்வளோ காலம் அம்மா இருக்கிறீங்க இந்த இடத்துல?
நான் ரொம்ப தொட்டுட்டு வந்துருக்கு.
எண்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து. அப்போ நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் இருக்கிறீங்க.
இந்தாங்களேன், சாப்பிடுங்களேன்.
ஆ சாப்பிட்டு பார்க்கலாம். ரைட் கொஞ்சம் அம்மா வந்துட்டு கொஞ்சம் முந்திரியம் பருப்பு தந்துருக்காங்க. என்ன சாப்பிட்டு பாருங்க.
என்ன காரம்
அம்மா வந்துட்டு எங்களை கண்டது எங்களுக்கு முந்திரியம் பருப்பு கொஞ்சம் தந்திருக்கிறாங்க.
நல்ல தண்ணி
முந்திரியம் பருப்பு நல்லா தான் இருக்கும் என்ன.
சொல்லுவாங்க என்ன
அதுவும் இல்லாமல் பார்த்ததுக்கு அம்மா முந்திரியம் பருப்பும் தந்திருக்கிறா.
தந்திரிக்கா சொல்லுவாங்க என்னன்னா, பதவியில பெருசி மந்திரி, பருப்புல பெருசி முந்திரி.
ஆ ஆ முந்திரி. இவ்விடத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்து ஒரு தாளங்குடா சேர்ச் ஒன்று இருக்குது இவ்விடத்துல.
அந்த சிவன் கோயில் முக்கியமானது, பிரபல்யமானது சிவன் கோயில், கொக்கட்டிச்சோலை சிவன் கோயில்.
சிவன் கோயில். ஆஹா, ஓகே. ஆஹா,
அது உண்மையா மிகப்பெரிய பிரபல்யம் அது.
ஆ பிரபல்யமானது.
அதை அதை.